தொட்டுக்க ஊறுகாய் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், ஒரு தட்டு சாதம் சாப்பிட்டுடலாம். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஒரு கப் சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 போல சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி பழம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாமே சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதும் குக்கர் மூடி 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ப்ரெஷர் போகட்டும். தாளிப்புக்கு 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 போல சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு இதை ரைஸோட சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கை நிறைய கொத்தமல்லி தழையை போட்டுட்டு சர்வ் பண்ணி பாருங்க.